Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். இன்று நாம் பார்க்கவிருப்பது காரடையார் நோன்பு, சாவித்திரி விரதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விரதத்தின் சிறப்புகள் குறித்தும், என்றைக்கு காரடையார் நோன்பு கொண்டாட வேண்டும் என்பது குறித்தும் பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். மாசி மாதத்தினுடைய கடைசி நாள் மற்றும் பங்குனி மாதத்தினுடைய முதல் நாள் இரண்டும் அந்த துவங்குகின்ற அந்த நேரத்தில் கடைபிடிக்கப்படுவதுதான் இந்த காரடையார் நோன்பாகும். அதாவது காரடையார் நோன்பை கௌரி விரதம், சாவித்திரி விரதம் என்றும் அழைப்பார்கள். இந்த விரதம் எதற்காக எடுக்கிறார்கள் என்றால், பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களின் ஆயுள் மேம்பட வேண்டும் என்பதற்காக இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். மிகவும் சக்தி படைத்த இந்த காரடையார் நோன்பிற்கு தனி மகத்துவம் உண்டு. நம்முடைய கிராமப்புறங்களில் பெரியவர்கள் ஒரு பழமொழியே சொல்வார்கள், மாசி கயிறு பாசி படையும் என்று சொல்வார்கள். அதாவது மாசி மாதத்தில் கட்டுகின்ற அந்த மஞ்சள் கயிறானது பாசி படியும் அளவிற்கு தொங்க தொங்க தாலியோடு சுமங்கலிகள் இருப்பார்கள் என்பதற்காக சொல்லப்படுவது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த காரடையார் நோன்பு மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் துவங்கும் அந்த வேளையில் கொண்டாடப்படுவதாகும். இந்த காரடையார் நோன்பானது இந்த ஆண்டு நாளை, அதாவது பதினான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் பிறக்கும் அந்த தினத்தில் இந்த நோன்பானது கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நோன்பு ஏன் கொண்டாடுகிறார்கள், இந்த நோன்பு கொண்டாடுவதின் தாற்பயம் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதற்கு என்று ஒரு கதையே இருக்கிறது, அதை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மந்திர தேசத்து மன்னன் அசுபதியின் மகளான சாவித்ரி மிகவும் தைரியமானவள். காட்டிற்கு அடிக்கடி வேட்டைக்கு செல்லக்கூடியவர். அப்படி ஒரு நாள் சாவித்ரி வேட்டைக்கு செல்லும் பொழுது சாளுவ தேசத்து இளவரசன் சத்தியவானை பார்த்துள்ளார். பார்த்த உடனேயே அவனுடைய அழகில் மயங்கி அவனையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என எண்ணியுள்ளார். இது குறித்து தனது தந்தையிடம் கூறி அவருடைய அனுமதியை பெற்று இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணம் செய்த பிறகு சத்தியவானுடைய சோதனையான காலம் தொடங்கியது. செல்வங்களை அனைத்தையும் இழந்துவிட்டு காட்டிற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. சத்தியவானுடன் சாவித்திரியும் தனது அரண்மனை வாழ்க்கையை துறந்து காட்டில் தவ வாழ்க்கையை மேற்கொண்டாள். இருவரும் சந்தோஷமாக காட்டில் கிடைப்பதை உண்டு வாழ்ந்து மகிழ்ந்து வந்தனர். அப்படியாக ஒரு நாள் சத்தியவானுடைய ஆயுள் முடியும் நேரம் வந்துவிட்டது. உடனே ஒரு நாள் காட்டில் பழம் பறித்து கொண்டிருந்த போது சத்தியவான் மயங்கி விழுந்து விட்டார். யமதர்மன் சத்தியவானுடைய உயிரை எடுத்துக்கொண்டு புறப்பட ஆயத்தமானார். அப்போது யமதர்ம ராஜாவிடம் சாவித்ரி, நான் என் கணவருடன் வாழ விரும்புகிறேன், எனவே அவருடைய ஆயுளை திருப்பி தாருங்கள் யமதர்மராஜா என்று கேட்டார்.
நான் ஒரு பதிவிரதையானவள், எனவே என்னுடைய கோரிக்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் கூறினாள். ஆனால் யமதர்மனோ, எடுத்த உயிரை யாரிடமும் திருப்பி கொடுக்கின்ற அதிகாரம் எனக்கு கிடையாது அன்னையே, நீங்கள் வேறு ஏதாவது கேளுங்கள், நான் உங்களுக்கு வரமாக தருகிறேன் என்றார். உடனே சாவித்திரி தனது சமயோஜித மூளையை கொண்டு, எனது மாமனாருக்கும் மாமியாருக்கும் இழந்த பார்வையை மீண்டும் திருப்பி தர வேண்டும் என்றும், ஆண் வாரிசு இல்லாத எனது தந்தையாருக்கு ஒரு ஆண் வாரிசு வேண்டும் என்றும், எனக்கு நூறு குழந்தைகள் வேண்டும் என்றும் வரம் கேட்டார். இது பற்றி சற்றும் யோசிக்காத யமதர்மராஜா அப்படி ஆகட்டும் என வரத்தை கொடுத்தார். அதன் பிறகு சாவித்திரி, நான் நூறு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு என் கணவர் வேண்டும் என்று யமதர்மராஜாவையே மடக்கி பிடித்தார். வேறு வழியின்றி செய்வது அறியாமல் சத்தியவானனுடைய உயிரை சாவித்திரியிடம் ஒப்படைத்துவிட்டு வெறுங்கையுடன் யமதர்மராஜா திரும்பினார். அப்படியாக யமதர்மனிடமிருந்து போராடி தனது கணவருடைய உயிரை மீட்டு வந்த சாவித்திரியின் நினைவாக மாங்கல்ய பலம் அதிகரிப்பதற்காக பெண்கள் சுமங்கலிகள் எடுத்துக்கொள்ளுகின்ற இந்த விரதமே காரடையார் நோன்பு என்று அழைக்கப்படுகிறது. சாவித்திரி விரதம் என்றும் கௌரி விரதம் என்றும் அழைக்கிறோம். இந்த விரதத்தை நான் முன்பே கூறியபடி மாசி மாதம் முடிந்து பங்குனி மாதம் தொடங்கும் அந்த காலகட்டத்தில், அந்த நேரத்தில் இந்த நோன்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். நாளை பதினாலாம் தேதி வியாழக்கிழமை அன்று இந்த நோன்பு ஆனது கடைபிடிக்கப்படுகிறது. சரியாக காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள் இந்த விரதத்தை பெண்கள் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்றைய தினம் காமாட்சி அம்மன் படத்தை எடுத்து வைத்துக்கொண்டு அந்த படத்திற்கு சந்தன குங்குமமிட்டு புஷ்ப மாலைகள் அணிவித்து சுவாமி படத்திற்கு முன்பு ஒரு நுனி வாழை இலையை போட்டு நீங்கள் நைவேத்தியமாக பச்சை அரிசி கொண்டு அதில் காரமணியை சேர்த்து அடையாக தட்ட வேண்டும். அது இனிப்பு அடையும் உரப்பு அடையும் என இரண்டு வகைகள் அடைகளை செய்து உருகாத வெண்ணெயையும் சேர்த்து வைத்து அதனுடன் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் ஆகியவற்றையும் உடைத்து வைத்து நைவேத்தனம் செய்துவிட்டு மஞ்சள் கயிறில் மல்லிகை பூ ஒன்றை கட்டிக்கொண்டு அது சரடுகளாக தயார் செய்து காமாட்சி அம்மன் படத்தில் சாற்றி வைக்க வேண்டும். நீங்கள் நைவேத்தியங்களை செய்து முடித்த பிறகு தூபதீப ஆராத்திகள் காண்பித்த பிறகு அந்த சரடை சுமங்கலி பெண்கள் வீட்டில் பெரியவர்கள் இருந்தால் அந்த தீர்க்க சுமங்கலிகள் கையினால் அந்த க சரடை கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். அப்படி பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் உங்கள் கணவன்மார்களை கொண்டு அந்த சரடை கட்டிக்கொள்ளலாம். அப்படியாக இந்த சாவித்ரி விரதம் காரடையார் நோன்பை நீங்கள் அனுஷ்டித்து உங்களுடைய மாங்கல்ய பலத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். உங்களுடைய கணவர்மாரின் ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் நீடித்துக் கொள்ளலாம். அன்றைய தினம் காமாட்சி அம்மன் வேண்டிய வரங்களை அருளுவார். எனவே நீங்கள் அனைவரும் அன்றைய தினம் விரதம் இருந்து இந்த வரத்தை நீங்களும் பெறலாம். இதுவரை நாங்கள் இந்த விரதத்தை எடுத்ததில்லை என்று நினைப்பவர்கள் கூட இந்த விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. எனவே இந்த ஆண்டு முதல் நீங்கள் இந்த விரதத்தை தொடங்கலாம். உங்களுடைய கணவன்மார்களின் ஆயுளுக்காகவும் உங்களுடைய மாங்கல்ய பலம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் செய்கின்ற அந்த விரதமாகும். எனவே ஒரு அரை மணி நேரம் இதற்காக செலவிட்டு இந்த விரதத்தை நீங்கள் செய்து முடித்து அன்னை காமாட்சியினுடைய அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அனைவரும் அன்றைய தினம் கௌரி விரதத்தை மேற்கொண்டு எல்லாம் வல்ல காமாட்சியின் அருளை பெற்று வாழ்வில் சகல செல்வங்களுடன் தீர்க்க சுமங்கலியாக இருக்க பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.